தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, திருவசனங்கள் பதினாறு தொடங்கி இருபத்தி ரெண்டு முடிய. அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையை பற்றி என்னை ஏன் கேட்கின்றீர்? நல்ல ஒருவரே, நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை க கடைப்பிடியும் என்றார். அவர் எவற்றை என்று கேட்டார். இயேசு, கொலை செய்யாதே, விபசாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்த மீதும் அன்பு கூறுவாயாக என்று கூறினார். இந்த அந்த இளைஞன் அவரிடம், இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைபாடு என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நிறைவுள்ளவராய் விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞன் வருத்தத்தோடு சென்று விட்டான். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. இது வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்குள் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய நாள் இந்த திங்க திங்கட்கிழமை, பொதுக்காலம் இருபதாவது வாரம். இன்றைய நற்செய்தியில நாங்கள் பார்த்தால் அழகான ஒரு நற்செய்தி எங்களை தரப்படுகின்றது. அதாவது நாங்கள் எதை தேடி ஓடிச் செல்லுகின்றோம், எதுக்காக எங்களுடைய வாழ்க்கை? கடவுளுக்காகவா, இல்லை இந்த உலகத்தில் இருக்கும் பொருள் பண்டங்கள் சொத்துக்களுக்காகவா நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன்? அதை இயேசு எங்களுக்கு இன்று தெளிவுபடுத்துகின்றார். அதாவது ஒரு பணக்கார இளைஞன் இயேசுவிடம் வந்து கேட்கின்றான். அவனுக்கு சொத்துக்கள் ஏராளம், ஆனால் ஒரு நல்ல வாழ்க்கை வாழும் ஒரு மனிதன், அவனுடைய வாழ்க்கையில கடவுளை தவிர வேறு ஒன்றுமே தேவையில்லை என்று சொல்லி வாழும் மனிதன், கடவுளுடைய கட்டளைகளை சரியாக கடைபிடிக்கும் ஒரு மனிதன் வந்து கேட்கின்றான், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். இயேசு சொல்லுகின்றார், நீ போய் கட்டளைகள் எல்லாம் கடைப்பிடி, அதாவது கொலை செய்யாதே, விபசாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, உன் தந்தை தாயை மதித்து நட, உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூறு. இதுதான் நான் சொல்லுவது. எனவே இயேசு அவரிடம், இந்த இள இளைஞன் பார்த்து கேட்கிறான், நான் இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேனே, இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று கேட்கிறார். அதோடு இயேசு பார்த்து சொல்லுகின்றார், நீர் நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம்முடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும். அதாவது கடவுள் சொல்லுறான், உனக்கிட்ட நிறைய சொத்து இருக்கு பாரு, நீ சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் பெருசாக நினைக்கிறாய், இது எல்லாத்தையும் கொண்டு வித்து போட்டு ஏழைகளுக்கு கொடுத்து போட்டு வா, என்னை பின்பற்றலாம், உனக்கு நிலைவாழ்வும் கிடைக்கும் என்று சொல்லுவான். ஆனால் அந்த இளைஞன் என்ன செய்கிறான்? அவனுக்கு முகமெல்லாம் வாடி போகுது, வருத்தத்தோடு என்ன செய்கிறான்? அவன் திரும்பி போகின்றான். இங்கே நாங்கள் பார்த்தால் அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு ஒன்று அழகாக தென்படுகின்றது. எங்களை இந்த உலகத்தில் இருக்கிற சொத்துக்கள் சுமையாக மாறுகின்றது. மறு உலகத்துக்கு போறதுக்கான சொத்துக்கள் ஒன்றுமே நாங்கள் சேர்க்கல. இந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற சொத்து, இந்த இந்த இளைஞனுக்கு இளைஞ பருவத்தில் இருக்கிறான், சொத்துக்களை சேர்த்திருக்கிறான். அவனுக்கு அதுல பெரிய ஒரு ஆசையும் இருக்கின்றது. வாழ்க்கையில் அதை புடி பிடிச்சு கொண்டு, ஏன்னா இந்த உலகத்தில் அதுதான் அர்த்தம் கொடுக்கின்றது அவனுக்கு. பணக்காரனாக இருப்பது மட்டுமல்ல, இந்த உலகத்துல சேர்த்த சொத்து தான் அவனுக்கு முக்கியப்படுகின்றதொழிய கடவுளை அவன் ரெண்டாவது இடத்துக்கு போகிறான், சொத்தை முதலாவது இடத்துக்கு கொண்டு வருகிறான். ஏன்னா வருத்தத்தோடு போகின்றான், இதெல்லாம் நான் கொடுக்கிறது தயாரா இல்லை, கடவுளை நீர் விண்ணுலகத்தை உம்மோட வச்சுக்கொள்ளும், நிலைவாழ்வெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை இந்த சொத்து, எனக்கு தேவை இந்த உலகத்துல இருக்கிற பொருள் பண்டங்கள், இந்த சொத்துக்கள், இந்த உலகத்துல நான் சேர்த்தவை, இந்த பொன் வெள்ளி, இது எல்லாமே எனக்கு முக்கியம். நான் இதை கட்டி பிடிச்சி வாழ போறேன், சாக போறேன், இதோட இருக்க போறேன், எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, நீர் உம்முடைய வச்சிக்கொள்ளும் உம்முடைய நிலை வாழ்வெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி கொண்டு போற இளைஞனை நாங்கள் பார்க்கலாம். அவன் எவ்வளவுதான் நல்லாக வாழ்ந்தாலும் இயேசு அவனிடம் பண் கண்ட குறைபாடு அவனிடம் இருந்த சொத்துக்கள். அதில் நாங்கள் அதீத அன்பு வச்சிருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற விடயங்கள்ல நாங்கள் அதீத அன்பு வச்சிருக்கிறதால கடவுளிடம் நாங்கள் வைக்க முடியாது. என்னன்னா நாங்கள் அதிலிருந்து விடுபட வேணும், நாங்கள் எல்லாத்தையும் விட்டு விட வேண்டும். அதாவது சொத்துக்களில் அன்பு என்பது கடவுளிடம் இருக்கும் அன்பை குறைக்கின்றது எங்கள் வாழ்வில். அதில் இருக்கிற பேராசை, நாங்கள் ஆசையை விட பேராசை கொள்ளுகின்றோம். ஒரு சொத்துக்களில், இந்த உலகத்தில் இருக்கிற நன்மைகள் பேர் பேர்ல நிறைய அன்பு கொள்ளுகிறோம். இந்த இயேசு சொன்ன உவமை ஒன்று ஞாபகம் இருக்கு. அதாவது பணக்கார மனிதன் செல்வந்தரான முட்டாள் பற்றி எடுத்து காட்டுகிறார் பைபிள்ல. அவனுக்கு இருந்த சொத்துக்களுக்கு விட கடவுள் இன்னும் கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் சேர்த்து கொண்டே இருக்கிறான். அவனுக்கு முடிவில்லாத சொத்துக்கள் வந்து சேருகின்றது. அவன் களஞ்சியங்களை இடித்து கட்டு பெருசாக கட்டி சொல்றான், மனமே இனிமேல நீ உன்னோட வாழ்க்கை புறாவும் சந்தோஷமாயிரு, பூரிச்சு போ, உனக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உனக்கு ஒண்ணுமே கஷ்டப்பட தேவையில்லை, இனிமேல் சொத்துக்கள் இருக்கு. ஆனால் இயேசு அந்த இரவு, கடவுள் அந்த இரவு சொல்லுவார், அடி முட்டாளே, இன்றிரவே நீ இறப்பாய், உனக்கு இந்த உலகத்துல சேர்த்திருக்க சொத்தெல்லாம் என்ன செய்ய போகுது, மறு உலகத்துல ஒன்றுமே இல்லை, உனக்கு கிடைக்கிற இடம் எங்கன்னு தெரியாது, ஆனால் நீ உனக்கு ஒன்றுமே நிலைவாழ்வு இல்லை. எனவே அன்பார்ந்தவர்களை, நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனது உலக இந்த உலகத்துல சேர்க்கிறது மறு உலக செல்வங்களை நாங்கள் சேர்க்க வேண்டும். மற்றவர்களுக்காக கொடுப்பது, மற்றவர்களை கவனிப்பது, என்னுடைய சொத்துக்களை நான் பகிர்ந்து கொள்வது என்பது மிகவும் கடினமானால் அதை செய்ய ஆண்டவர் இயேசு என்று அழைக்கின்றார் எங்களை. இன்னொருவரை கொடுப்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்ள வேண்டும். இன்னொருவர் கொடுப்பதில் நாங்கள் முடியுமா என்று கேள்வியை இயேசு கேட்கின்றார். அதாவது இந்த மனிதனுடைய வாழ்வில் அவன் கொடுத்திருந்தால் அவனுக்கு அந்த விண்ணுலக வாழ்வு நிரந்தரமாக கிடைச்சிருக்கும். அவனுக்கு அந்த விண்ணுலக வாழ்வு நிரந்தரமாக கிடைச்சிருக்கும். இவன் ஒரு இளைஞனாக இருப்பதால் இவனுக்கு இன்னும் கேள்விகள் இருக்கின்றன. நல்லா வாழ்ந்தாலும் அவனுக்கு இன்னும் முடியாமல் இருக்கின்ற அந்த சொத்தில் இருக்கிற ஆசை, பேராசை. இந்த உலகத்துல வாழ்ற நிறைய பேருக்கு அந்த ஆசை இருக்கிறது. ஆசை என்பது ஒரு நாளும் விட்டு விடாது, அது பேராசையாக மாறும். சில நேரங்கள்ல எங்களுடைய உயிர் இருக்கு மட்டும் இந்த ஆசை போகாது. நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள். இந்த உலகத்துல ஆசை இல்லாத மனிதனே இல்லை. அவனுக்கு எல்லாமே ஆசை, இது செய்யணும் அது செய்யணும். பெண்கள் எவ்வளவுதான் எடுத்தாலும் முடியாமல் இருக்கின்ற தங்கள் ஆசை சில நேரங்கள்ல அடிமையாக போறாங்க. இந்த ஆசை பேராசையாக மாறி. எனவே இந்த இயேசு சொல்லுகின்றார், இயேசு அழகாக எடுத்துக்காட்டு, நாங்கள் அதில் கட்டுப்பாடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எங்களோட வாழ்வு அதை கட்டுப்படுத்தவர்களாக இருக்கணும். நாங்கள் அதை மீறி போக இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கடவுளுக்கு பதில் சொல்லியாக வேண்டும், நான் இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கைக்கு. எனவே இன்று எங்களுக்கு சொல்லுகின்றார், நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம்முடைகளை விட்டு ஏழைகளுக்கு கொடும், அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர். நாங்கள் செல்வராக இருக்க விரும்பினால் விண்ணுலகத்துல, இந்த மண்ணுலகத்துல நிறைய சேர்த்து அதுல அர்த்தமே இல்லாம போய்விடும். நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பது இந்த உலகத்துல சொத்துக்களோடு சந்தோஷமா இருக்க அந்த பெருமை பாராட்டுகின்றார்கள். ஆனால் இந்த உலகத்திலேயே அது நின்றுவிடும், மறு உலகத்துக்கு அது போகாது. கட்டாயமாக இந்த உலகத்துக்கு நாங்கள் சேர்க்கிற சொத்து இந்த உலகத்திலே அப்படியே இந்த உலகத்துக்கே சேர்ந்து விடும். ஆனால் மறு உலகத்துக்கு கொண்டுமே சேர்க்காது. மறு உலகத்துக்கு சேர்க்கும் செல்வங்கள் ஒரு நாளுமே அழிவு படாது, அழிவே இருக்காது. அதுக்கு அதுக்கு நிலை வாழ்வும் இருக்கின்றது. எங்களுக்கு தேவையான முழுமையான வாழ்வை தருபவராக இருக்கின்றார் கடவுள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் தொடர்ந்து தியானிப்போம். என்ன மாதிரியான வாழ்க்கை நான் வாழுகின்றேன் இந்த உலகத்துல, எனக்கு தந்த வாழ்க்கையை நான் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கின்றேனா, எனக்கு இந்த உலகத்துல அழகான ஒரு வாழ்க்கை நான் வாழுகின்றேனா என்பதை கேட்டு இன்றைய நாளுக்குள்ளே போகும். ஆண்டவருடைய ஆசிரை கேட்டு தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரிடம் மன்றாடுவோம்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.